தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்தேன்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாத ஆரம்பத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலேருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. அதே சமயம் கூடவே சூரியனும் இருக்கார். சூரியன் வந்து சூரியன் இருக்கிறது வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏன்னா மகர ராசியில், அதாவது தை மாதம் ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் ச சூரியன் பெயர்ச்சி ஆகிட்டார். மகர சங்கராந்தி. கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே இருக்கிற சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது செவ்வாய்க்கும் குருவுக்கும் பரிவர்த்தனா யோகம் பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும். பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து தன் உச்ச வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் புதனோட இணைகிறாரு. அதுக்கு அடுத்த ஒரு ஆறு நாளில், அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. கும்பராசியில் சனி பகவான் இருக்கார். இந்த பிப்ரவரி மாதம் பதினா பதிமூணாம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானோட இணையிறாரு. இந்த அமைப்பு என்னென்ன மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா சூரிய பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி நெருப்பு கிரகங்கள். சனி பகவான் அதை கேட்டலிஸ்ட், அதாவது ஆசிட் மாதிரி அந்த அந்த சனி பகவானோட சூரிய பகவான் சேர்றதுனாலையும் அடுத்தது வரக்கூடிய அடுத்த ஒரு ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய செவ்வாய் பகவான் வர்றதுனாலையும் பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த பாதிப்புகள் பெரிய லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தா புதன் கும்பம் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை, பிப்ரவரி பதினாறு பீஷ்மாஷ்டமி, பிப்ரவரி இருபத்தி மூணு நடராஜர் அபிஷேகம், பிப்ரவரி இருபத்தி நான்கு மாசி மகம். இந்த நாட்கள் உங்களுக்கு விசேஷமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் Meenam வரை நன்மைகள் ஏற்படுமா, சங்கடங்கள் ஏற்படுமா அப்படின்ட்டு பல பேருக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். மீன ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் வராரு. இரண்டாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால வருமானம், குடும்ப லாபம் அதிகரிக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்குது. லாபஸ்தானத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி புதன், நாலாம் வீட்டு அதிபதி புதன் லாபஸ்தானத்துக்கு வராரு. அதனால் வாழ்க்கை துணை மூலமாக லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூமி லாபம் ஏற்படும். தாயார் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு, தங்க நகைகள் வாங்கிறதுக்கு, வண்டி வாகன மாற்றம் ஏற்படுறதுக்கெல்லாம் இந்த மாதம் அனுகூல பலன்களை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அறிவு தொழில் பண்ணக்கூடியவங்க, அதாவது பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நீண்ட நாட்களாக ஒரு கட்சியில் இருக்கீங்க, ஒரு அரசு சார்ந்த தொழிலில் இருக்கீங்க, அந்த இடத்துல எனக்கு பதவி உயர்வு கிடைக்கல, எனக்கு இது நாள் வரைக்கும் என்னை அங்கீகரிக்கலைன்னா இந்த மாதம் அந்த அங்கீகரிப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி உச்சம் பெறுவது உங்களுக்கு பாக்கியத்தை ஏற்படுத்தி தடைகளற்ற வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். திருமண பாக்கியம், பூமி பாக்கியம், வீடு பாக்கியம், குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி ஏற்படுதல் எல்லாமே அமையறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. தொழில் அமையறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு மன நிம்மதியும் பூரிப்பும் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். மொத்தத்தில் மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் இத்தனை நாளாக இழுபறி நில இழுபறி நிலைமையில் இருந்ததோ அத்தனையும் உங்கள் கைக்கு வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்பட்டு உங்களுடைய சொந்த வீட்டில் சொந்த இடத்துல நிம்மதியாக அமர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இது நாள் வரை உங்களுடைய பண விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கடன் அடைக்கிறது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் உங்களை பற்றி தப்பாக பேசினாங்களோ அவங்க வாயிலெல்லாம் பட்டுன்னு போட்டு நான் பாடுறா, நான் இப்பேற்பட்ட ஆளுன்ட்டு உங்களுடைய கௌரவத்தை நிலைநிறுத்துறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன நிறைவு ஏற்படுறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். சார், எங்களுக்கு எந்த கேட்டகரி மக்களுக்கும் சொல்லலையே, பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு, விவசாய நண்பர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பங்கு பண்ணுறவங்களுக்கு, விவசாய பொருட்கள் வாங்கி விற்பவர்களுக்கு, அரசு பதவியில் இருக்குது யாருக்குமே எதுவுமே சொல்லலையே, சுய தொழில் செய்பவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக. ஏழரை சனி ஆரம்பிச்செடுத்தேன்னு கவலைப்பட வேணாம், அது கூட உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால, அதாவது மார் பிப்ரவரி அஞ்சுலேருந்து மார்ச் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு தன யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமியை வணங்குங்கள். சுப்பிரமணிய சுவாமினா உடனே அரசியல்வாதின்னு நினைக்காதீங்க. திருச்செந்தூர் முருகனையோ அல்லது சுவாமிமலை முருகனையோ வழிபட்டு வாருங்கள். அந்த இரண்டு மு முருகன்லேயே அந்த இரண்டு தெய்வம்தான் உங்களுக்கு குருவாக இருந்து எதிரிகளை துவம்சம் செய்து உங்களுக்கு அனுகூல பலன்களையும் தன லாபத்தையும் ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான உங்களுடைய தெய்வமாக இருக்கும். இதனால் குருவின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி ஆறாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா இருபத்தெட்டாம் தேதி மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன் தான். அதனால தான் உங்களுக்கு பலன்கள் ரொம்ப ஜாஸ்தி சொல்கிறதுக்கு இல்லை. சந்திர சந்திராஷ்டம நாட்கள் மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் மாத ஆரம்பத்திலையும் இருக்குது, மாத கடைசியிலையும் இருக்குது. மாத ஆரம்பத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி காலை ஆறு மணி நாற்பத்தாறு நிமிஷத்துலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி விடியற்காலை ஒரு மணி நாலு நிமிஷம் வரைக்கும், மூணாம் தேதி ராத்திரி நாலாம் தேதி அந்த நாலாம் தேதி விடியற்காலை ஒரு மணி நாலு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அதே மாதிரி மாத கடைசியில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி ராத்திரி ஒம்பது மணிலேருந்து மார்ச் ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்கள் மாத முற்பகுதி மாத கடைசியில் வரும்பொழுது பணத்தட்டுப்பாடு ஏற்படும். குடும்பத்தில் தேவையில்லாத சிறு மன சஞ்சலம் ஏற்படும். ஏன்னா நீங்கள் வாங்கின கடனை கொடுக்கல, இல்லை வாங்கின பொருளை கொடுக்கல, இல்லை உங்கள் மனைவி கேட்ட பொருளை வாங்கி கொடுக்கல, இந்த மாதிரி விஷயத்தில் தான் மன சஞ்சலம் ஏற்படும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமைந்திடக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் அமோகமான நற்பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.